உயர்கல்வித்துறை பாலிசி நோட் 2025-26க்கான இந்த வருடத்துக்கான கல்வியாண்டுக்கான 25-26க்கான பாலிசி நோட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் technical education, college education, universities, Tamil Nadu archives, historical ரிசர்ச்னு சொல்லிட்டு வரிசையாக. அதுக்கு அடுத்தது Directorate of Rashtriya Uchchatar Shiksha Abhiyan, RUSA, state project and science city, Tamil Nadu technical centre and Tamil Nadu Urdu academy, Tamil Nadu state council for science and technology, Tamil Nadu state council for technical education, Tamil Nadu unmanned aerial vehicle corporation. So மொத்தம் 274 பக்கம் அதில் வந்து இருக்குது. ஸோ இந்த வருடத்திற்கான 2025-26ஆம் கல்வியாண்டுக்குள்ள பார்த்திங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் 29 deemed university, 8 private university, 22 state university. Out of 22 state யூனிவர்சிட்டியில் 13 ஸ்டேட் யூனிவர்சிட்டி வந்து function higher education department. So each offering post graduation இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1632 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. 172 கவர்மெண்ட் காலேஜஸ், 161 aided colleges, 1299 self financing colleges இதெல்லாமே ஒர்க் ஆகிட்டுருக்கு. மொத்தம் 660 பிஎட் காலேஜஸ் மொத்தம் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வருடத்திற்கான அலோகேட் அமௌண்ட் 8,494 கோடி ரூபாய் இந்த வருடத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் 11 கோடி, டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் 4,512 கோடி, டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் 2,465 கோடி, யூனிவர்சிட்டிஸ் 1,353 கோடி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு 115 கோடி, மொத்தம் 8,494 கோடி கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் எஜுகேஷன் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸ் டெக்னிக்கல் எஜுகேஷன் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, மொத்தம் எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது தமிழ்நாடு பூரா, அதில் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் எத்தனை, கவர்மெண்ட் காலேஜ் மொத்தம் 65 இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது, எய்டட் 35 இருக்குது, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜும் 831 இருக்குது, மொத்தம் 955 காலேஜஸ் டோட்டலாக இருக்குது. ஸோ இதில் வந்து டிப்ளமோ ஆஃபர் பண்ணுற ஸ்டூடெண்ட் எவ்வளோ பேர், அதே மாதிரி வந்து என்ரோல்மெண்ட் ஸ்டூடெண்ட் டெக்னிக்கல் எஜுகேஷனில் எவ்வளோ பேர் என்ரோல் பண்ணியிருக்காங்க, டெக்ஸ்ட் புக் வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்துருக்கு, பஸ் பாஸ் கன்செஷன் இது எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் arts and science college education பார்த்திங்கன்னா இது 1965இல் வேரியஸ் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மெசேஜோட ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் வந்து 959 arts and science college, 11 physical education, 2 social work, 660 colleges of education, 1632 colleges function ஆகிட்டுருக்கு இந்த காலேஜ் எஜுகேஷன் மூலமாக. ஸோ இதில் வந்து types of arts and science college பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் 165, கவர்மெண்ட் எய்டட் வந்து 142, செல்ஃப் ஃபினான்சிங் 652 மொத்தம் இருக்கிறது. ஃபிசிக்கல் எஜுகேஷன் மற்ற ஒர்க்கெலாம் சேர்த்து 1632 மொத்தம் இருக்குது. ஸோ டியூஷன் ஃபீஸ் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி பஸ் பாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மென்ஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வருடத்தில் Bharathi young poet award, job fair conduct பண்ணது, special coaching, construction of permanent buildings for new colleges. So 2017லேருந்து 2020-21 வரைக்கும் டெம்பரரி பில்டிங்லேயே இருந்த நிறைய காலேஜஸ் வந்து 159 கோடிக்கு செலவு பண்ணி 13 காலேஜஸ்க்கு Srivilliputhur Virudhunagar district, Sankarankovil Tenkasi district, Alangulam Tenkasi district, Kattumannar Koil Cuddalore district, Vanur Villupuram district, Rishivandiyam Kallakurichi district, Rameswaram Ramanathapuram district, Tharangambadi Karur district, Puliyankulam Coimbatore district. So இவங்க எல்லாமே புது கன்ஸ்ட்ரக்ஷன் பர்மனெண்ட் பில்டிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறதா மாற்றிக்கிறாங்க. அது மாதிரி இந்த பில்டிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப்டர் கம்ப்ளீஷன் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்புறம் இவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. So Kudavasal Thiruvarur district, Jayankondam Ariyalur district, Sembukulam Ranipet, Thiruvottiyur Tiruvallur district. இந்த 21 new colleges arts and science college எல்லாம் பார்த்தீங்கன்னா டூரிங் ஸ்டார்ட் ஆனது 2022, 23, 24க்கு சேங்ஷன் ஆன 231 கோடி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 17 பர்மனெண்ட் பில்டிங் 17 காலேஜ் இருக்குது. அவுட் ஆஃப் 17 காலேஜில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஃபாலோயிங் 9 காலேஜஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. அது வந்து திருச்சுழி, தளவாடி, ஒட்டஞ்சத்திரம், தர்மபுரம், ஆலங்குடி, சேர்க்காடு, மணப்பாறை, திருமயம், தளி. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பர்மனெண்ட் பில்டிங்கில் ஃபாலோவிங் 8 காலேஜஸ் பார்த்திங்கன்னா ப்ராக்ரஸில் இருக்குங்கிறது வந்து Tirukoilur, Manur, Gingee, Thirukattupalli, Rettiyarchatram, Vadalur, Sriperumbudur, Natrampalli. So refreshing room girls ஸ்டூடெண்ட்ஸ்னு mention பண்ணியிருக்காங்க. அப்புறம் infrastructure facilities in government colleges அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து 4900 டெஸ்க்கு, பெஞ்சு and 1155 teacher table for class room, 612 ceramic board, 48 government arts and college கொடுத்துருக்காங்களாம். New colleges, இந்த new college, new courses in college 2024-25 BCA computer application, BSc computer science start பண்ணியிருக்காங்க. ஒட்டஞ்சத்திரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அகாடமிக் இயர் 2024-25 new courses MCom, MSc computer science, MSc mathematics start பண்ணதெல்லாம் Perumbakkam government arts and science college. So men's college வந்து அது கோயட் காலேஜாக கன்வெர்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nandanam Government Arts and College for மென்னுங்கிறது வந்து இப்போ இனிமேல் நேம் எப்படின்னா நந்தனம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படின்னு இருக்கும். 134 ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் அட்மிட்டட் 2024-25இல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி Institute of Advance Study Education சைதாப்பேட்டில் பார்த்தீங்கன்னா மென்ஸ் காலேஜ்னு இருக்குது. இனிமேல் இது கன்வெர்ட் ஆகி எப்படின்னா 78 கோ எஜுகேஷன் காலேஜில் இருக்குது. 78 ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் ஃபெலோஷிப். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Rashtriya India Military College RIMMC scholarship Tamil Nadu government அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் scholarship for PhD students, Thiruvalluvar statue silver jubilee mention பண்ணியிருக்காங்க. Shifting of archaeological heritage forum அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆன்டி ட்ரக் அவேர்னஸ், மொத்தம் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் ஆன்டி ட்ரக் கிளப்னு சொல்லிட்டு 240 காலேஜ் மொத்தம் மென்ஷன் பண்ணது, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணது லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. Help desk, general transfer counselling. So professors working in government colleges general counselling வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில். மொத்தம் வந்து கண்டக்ட் பண்ணது இது 2024-25இல் மொத்தம் 397 அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. 198 எலிஜிபிள் அசிஸ்டண்ட் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு வந்து இஷ்யூ பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்களாம். Online issue of NOC, travelling abroad to teaching and non teaching government aided காலேஜில் இருக்கவங்க ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க என்ஓசி கொடுக்குறதுக்கு. அந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் இ ஆஃபீஸ் இதையும் சொல்லியிருக்காங்க. ஸ்டேட்டஸ் ஆஃப் இ கவர்னன்ஸ்ங்கிறதையும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் 161 கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் ஃபங்க்ஷனிங் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் எல்லாமே டைரக்டர் ஆஃப் காலேஜஸ் எஜுகேஷனில் வந்திருக்கு. இதில் out of 10 linguistic minority, 54 religious minority, 2 64 colleges, 97 minority colleges இதெல்லாமே ஃபங்க்ஷனிங் ஆகிருக்கு. இதில் மொத்தம் வந்து 8367 டீச்சிங் அண்ட் 3505 நான் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு எல்லாருக்கும் 100% சேலரி வந்து கிராண்ட் பண்ணியிருக்கோம். Teaching and non teaching staff working in these colleges which government இதுக்கு அலோகேட் பண்ணது பார்த்திங்கன்னா 2024-25இல் 2110 கோடி இது வரைக்கும் அலாட் பண்ணி வச்சுருக்காங்களாம். அது கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்கிற காலேஜஸ் அட்மிட் பண்ணது எத்தனை பேர், அந்த கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ பேர், கவர்மெண்ட் எய்டட் காலேஜில், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் எவ்வளோ பேர் டோட்டலுங்கிறது போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியாக like Madras University, Madurai Kamaraj University, Anna University, Bharathiar University, Bharathidasan University, Mother Teresa University, Alagappa University, Manonmaniam Sundaranar University, Periyar University, Tamil Nadu Open University, Thiruvalluvar University, Tamil Nadu Teachers Education University, Annamalai யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒவ்வொரு யூனிவர்சிட்டியோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எங்கெங்கெல்லாம் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க, எவ்வளோ இந்த இடத்துல வந்து உங்கள் மேனேஜ்மெண்ட் இருக்குது, எத்தனை ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க, அதோட ஹிஸ்ட்ரி, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வரிசையாக கொடுத்துருக்காங்க. இப்படியே நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா வரிசையாக ஒவ்வொரு யூனிவர்சிட்டி பற்றின ஹிஸ்ட்ரி, அந்த வருஷத்தில் இந்த அகாடமிக் இயரில் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயிலாகவே இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா அடுத்த செக்ஷனே வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த பக்கங்கள் அப்படியே வரிசையாக 228வது பக்கம் ரூஸாக மற்ற விஷயங்கள் எல்லாமே வரிசையாக நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த எண்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எண்ட் நோட்டோட quality governance, quality of life of citizen state அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு 274வது பக்கம் வந்து இதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் வேரியஸ் ஸ்கீமில் இனாக்ரேட் பண்ண பில்டிங் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து முழுக்க முழுக்க கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா by the end of the thing கீழே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். கடைசியில் இந்த இதோட எண்டு முடியுது. எந்த இடத்துலையும் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றியோ இல்லை TRBயை பற்றியோ ஈவன் கெஸ்ட் லெக்சர்ஸோட சேலரி மற்ற இஷ்யூஸ் பற்றியும் இந்த பாலிசி நோட்டில் 2025-26 நோட்டில் எதை பற்றியும் இதில் சொல்லவே இல்லை. இதில் சர்ச் பண்ணி ஃபுல்லாகவே பார்த்ததில் ரெக்ரூட்மெண்ட்டுங்கிற வார்த்தையும் இல்லை. அது மாதிரி சேலரி ஹைக் பற்றின எந்த டீட்டெயிலும் இதில் இல்லை. அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறைக்கான கொள்கை விளக்க குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மானிய கோரிக்கை 43 2025-26இல் அது டேரெக்டாக கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம்னா கரெக்டாக ஆசிரியர் தேர்வு வாரியம்னு 126வது பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் உள்ள ஃபுல் டீட்டெயிலை நம்ம கிளிக் பண்ணோம். இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா 1987இல் இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறதாகவும் இது வரைக்கும் 1,72,793 ஆசிரியர்கள் வந்து மற்றும் பேராசிரியர் தெரிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நோடல் ஏஜென்சி மூலமாக, அதாவது TN set டெட் எக்ஸாமினேஷனும் வந்து நடத்துகிறதையும் இனிமேல் இவங்க எடுத்திருக்காங்க. இந்த வருஷம் கூடுதல் பொறுப்பாக CMRF chief minister research fellowship ஆராய்ச்சி உதவிக்கான திட்டத்தை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர் பணியிடங்களை தேர்வு தருவதற்கான தேர்வு நடத்துறதையும் இவங்க பண்ணியிருக்காங்க. உதவி பேராசிரியருக்கான முக்கிய தகுதி என்ன, அதாவது மாநில செட் எக்ஸாமினேஷனுக்கான தேர்வு நடத்துறது முன்னாடி நோடல் ஏஜென்சி நடத்துறது இனிமேல் வந்து TRB நடத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்ய தொழில்நுட்பத்திற்கு பயன்படுத்தி மின் ஆளுமை நிறுவனத்துடன் TNEGAவோட என்னென்னு பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா தெரிவுகள் 2024 பிப்ரவரி 4ஆம் தேதி 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் வட்டார வள மைய பயிற்றுனர் காலிப்பணிகள் போட்டித் தேர்வுகள் வெளிப்படையான முறை நடைபெற்றதாகவும் 40,136 பேர் தேர்வு எழுதினர். பாடவாரியாக தற்காலிக தேர்வு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. 2768 இடைநிலை ஆசிரியர் காலிப்பணிக்கான தேர்வு OMR முறையை பயன்படுத்தி 2024 ஜூலை 21 நடத்தப்பட்டது. மொத்தம் 25,319 பேர் தேர்வெழுதினர். தேர்வு முடிவுகளை வெளியிடும் பணி நடைபெற்று வருகிறது. அரசு சட்டக் கல்லூரிகளில் 132 இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் சட்ட முன்படிப்பு படிப்பு பணியிடங்களுக்கான நேரடி நியமனத்துக்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டு இணையவழி விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டது. மாநில தகுதி தேர்வு செட்டு தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் இதற்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அண்ணா பல்கலைக்கழக பணித் தேர்வுகள்னு பொறுத்தளவு 232 உதவி பேராசிரியர்கள் 82 பணியிடங்களுக்கான, அதாவது உடற்கல்வி பயிற்றுனருக்கான தகுதியானவர் தேர்வு செய்யப்படுவார்கள் என அண்ணா பல்கலைக்கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி 2232 காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு நடைபெற்றதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மாநில மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு TET examination paper 1 and 2 இது ரெண்டுமே ஜூலை 23 17 முதல் மறுபிரதி சான்றிதழ் இ சேவை மையம் மூலமாக இதன்படி 9131 சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னு. உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான மாநில தகுதி தேர்வு 2025 மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி நடத்தி முடிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும், QBMS இது மாதிரி வரிசையாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு பார்த்திங்கன்னா மறுசீரமைக்கப்பட்ட 71 புதிய பணியிடங்கள் அனுமதிக்கப்பட்டன. அதாவது ஆசிரியர் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் மூலமாக நிதி ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா 2025-24 வரவு செலவு திட்டத்தில் 51.42 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற இந்த இதில் வந்து வந்திருக்கு. போன வீடியோலேயும் நம்ம சொல்லியிருந்தோம் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், டேரெக்டாக பாருங்கள். 2022 23, 23 24, 24 25, இப்போது 25 26 இது வரிசையாகவே இதில் போட்டிருக்கேன்.